சாலை பாதுகாப்பு உயிர் காக்கும் பழக்கம். சாலை பாதுகாப்பு என்பது நம் உயிரைக் காக்கும் பொறுப்பு. ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவது உயிரிழப்புகளை தடுக்கிறது. வேகம் சாலைகளை ஆபத்து மண்டலங்களாக மாற்றுகிறது. வேகம் கட்டுப்படுத்துங்கள். ஒரு மெசேஜுக்காக ஒரு உயிரை இழக்க வேண்டாம். மது குடித்து வண்டி ஓட்டுவது உங்களையும் பிறரையும் ஆபத்தில் தள்ளும். ஜீப்ரா லைன் பாதுகாப்பின் பாதை. ட்ரிபிள் ரைடிங் ஆபத்தானது மற்றும் சட்டவிரோதமானது. இரவில் விளக்குகள் உயிரைக் காக்கும். சாலை பாதுகாப்பு பழக்கமாக இருந்தால் உயிர் பாதுகாப்பாக இருக்கும். சாலை பாதுகாப்பை அனைவரும் கடைபிடிப்போம். நம் உயிரையும் பிறரின் உயிரையும் காப்பது நம் கடமை. இந்த விழிப்புணர்வு செய்தியை வழங்கியது Yuva's Group, உங்கள் பாதுகாப்பிற்காக எப்போதும் முன்னிலையில்.